தமிழீழம் யாழ் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் இந்தியா சென்னையை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த ராசமாணிக்கம் தேவராஜா அவர்கள் 30/6/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராசமாணிக்கம் ராஜலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஜோசப் மரியநாயகி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ஜோசப்பின் பிளான்சாட் கிழி அவர்களின் பாசமிகு கணவரும், மேரி ரோத் ஜீவரேகா, நீதிராஜா, மேரி வனஜா, பிறேம்ராஜ் ஆகியோரது பாசமிகு தந்தையும், ரவிராசா, காலம் சென்றவர்களான தேவராணி, விஜயராசா, ஸ்ரீஸ்கந்தராஜா, விசயராணி, பத்மராணி, ரகுராசா ஆகியோரின் அன்பு சகோதரரும், அல்ஃபிரட் சின்னத்தம்பி, கிளிவேர்ட், JDP ஜெயம், பபியான்ஸ் பபா, கிறிஸ்டின், எஸ்டலீட்டா, இமாக்குலேட்டா ரீசா ஆகியோரது அன்பு மைத்துனரும், மரியநாயகம் அல்ஃபிரட், யமுனா, ஷார்லின் ஆகியோரது மாமனாரும், நிதுஷா, ஜெரி லாரேட், கீர்த்தனன், கரிகாலன், காவியன், கவிநயன், யோசுவா ஆகியோரின் பாட்டனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.